Today Bible Verse in Tamil. இன்றைய நாளுக்கான வெளிப்படுத்தின விசேஷ தியானம். கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
தியானம்.
அன்பான கர்த்தருடைய பரிசுத்த பிள்ளைகளே, தூதர்கள் இனத்தை சேர்ந்த நான்கு ஜீவன்கள் மகிமை, கனம், ஸ்தோத்திரத்தை தேவனுக்கு செலுத்தினார்கள். ஆனாலும் தேவாதி தேவனை கர்த்தாவே என்று நேரடியாக அவரை அழைக்கும் சிலாக்கியத்தை பெற்றது கர்த்தருடைய சரீரமான சபைதான். தேவன் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவராக இருக்கிறார் என்று அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள். அதற்கு இரண்டு காரணங்களை அறிவிக்கிறார்கள். ஒன்று, தேவாதி தேவன் சிருஷ்டி கர்த்தர். இரண்டு, அவருடைய சித்தத்தினாலே எல்லாம் உண்டாயின. கர்த்தருடைய வேதத்தில் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் தேவாதி தேவனுடைய சொந்த மனவிருப்பத்தின்படி சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டதை நிரூபிக்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. அவர் அத்தரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படு காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துகளும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறாவது வசனம். கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார் என்ற கர்த்தருடைய வசனங்கள் எல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் சகல மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் தேவாதி தேவன் ஒருவருக்கே ஏறெடுத்ததற்குரிய காரணங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. ஜெபம். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும்படியாய் தேவன் தாமே நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய தினத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை குறித்து நாங்கள் தியானிக்கும்படியாய் நீர் இரக்கம் செய்தீரே, நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
கர்த்தாவே, தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்ற வார்த்தை குறித்து நாங்கள் தியானிக்க முடியாது இரக்கம் செய்தீரே, நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா ஸ்தோத்திரிக்கும் தகப்பனே, தேவாதி தேவனை கர்த்தாவே என்று கர்த்தாவே அப்பா நேரடியாக அழைக்கும் ஸ்லாக்கியத்தை கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கும் சபைதான் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நாங்கள் அறிந்து கொண்டோமே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதற்குரிய காரணம் தேவாதி தேவன் சிருஷ்டிகர்த்தர் என்பதும் அப்பா உம்முடைய நான் சித்தத்தினாலே எல்லாம் உண்டாயின என்பதை குறித்து நாங்கள் அப்பா ஸ்தோத்திரிக்கும் ராஜா. ஒரு சில வார்த்தைகளை குறித்து நாங்கள் தியானிக்க முடியாது நீர் இரக்கம் செய்தீரே, அதற்காக நன்றி செலுத்தணும் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆதியிலே அப்பா நீர் வானத்தை பூமியும் உண்டாக்கினீர், சிருஷ்டித்தீர் என்று நாங்கள் அறிகிறோமே கர்த்தாவே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கும் துதிக்கிறோம். கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார் என்பதை குறித்து நாங்கள் அப்பா வாசித்திருக்கிறோமே ராஜா. அப்படியாக தேவன் தாமே எல்லாமே கர்த்தாவே உம்மாலே உண்டாக்கப்பட்டது என்பதை குறித்து நாங்கள் தியானிக்க முடியாது நீர் இரக்கம் செய்தீர், அதற்காக நன்றி செலுத்துறோம் தகப்பனே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்க ராஜா. இப்படியாக கர்த்தாவே இந்த வசனங்கள் எல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் சகல மகிமையும் கனத்தையும் வல்லமையும் தேவாதி தேவன் ஒருவருக்கே ஏறெடுத்ததுக்குரிய காரணங்களை அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்க வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது என்பதை குறித்து நாங்கள் தியானிக்க முடியாது நீர் இரக்கம் செய்தீர், அதற்காக நன்றி செலுத்துறோம். தொடர்ந்து உம்முடைய ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள தேவன் தமிழ் கிருபை பாராட்டுங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். சகல துதிகன மகிமை யாம் ஒருவருக்கே ஏறெடுக்கும். ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.